ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சொரக்காயில் சப்பாத்தி செய்ய போகிறோம். இதுக்கு தோல் எடுத்துட்டு நல்லா கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் இவ்வளோ பெரிய பீஸ் எடுத்துருக்கிறேன். இது வந்து நான் தண்ணி சத்து நிறைய இருக்குங்க இந்த சொரக்காய். இந்த வெயில் காலத்துக்கு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லது. மோஷன் ப்ராப்ளம் இருக்கிறவங்கெல்லாம் நல்லா சீக்கிரமாக மோஷன் போகிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும், கஷ்டம் இல்லாமல் போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இந்த தோல் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா பெருசு பெருசாக பீஸ் போட்டு எடுத்துக்கோங்க. பார்த்தீங்களா, இந்த மாதிரி பீசஸ் பண்ணிக்கலாம். இதை ஒரு மிக்சி ஜாருக்கு எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன ஒரு இன்ச் அளவுக்கு துண்டு இஞ்சி, இது கூட ஒரு 5-6 பல்லு பூண்டு போட்டுக்கலாம். கொஞ்சம் வந்து ஜீரகம். இப்போ நான் பண்ணுறது வந்து ஒரு 2-3 சப்பாத்திக்கு தேவையான அளவு தாங்க. இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம், மறந்துட்டேன், ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இந்த பேஸ்ட்டை நம்ம ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இந்த விழுதோட நம்ம சப்பாத்தி மாவு, அதாவது தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப் ஆட் பண்ணாலே போதும். 3 சப்பாத்தி ஆகிற அளவுக்கு நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். இந்த தண்ணியே போதும் இது பிசைகிறதுக்கு. நல்லா கெட்டியாக பிசைஞ்சிக்கிட்டு சப்பாத்தி கன்சிஸ்டன்சிக்கு அப்படியே ஒரு 20 மினிட்ஸ் ரெஸ்டிங் டைம் கொடுக்கணும். இப்போ மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. மேலே லைட்டாக நம்ம எண்ணெய் போட்டு அப்படியே ஒரு ரெஸ்டிங் டைம் கொடுக்கலாம். மாவு காயாமல் இருக்கிறதுக்காக தாங்க. 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் சப்பாத்தி வந்து நல்லா லேசாக ஸ்ப்ரெட் பண்ணணும். ஏன்னா சொரக்காய் வந்து பச்சையாக போட்டிருக்கோம் இல்லைங்களா. லேசாக ஸ்ப்ரெட் பண்ணி நார்மல் சப்பாத்தி மாதிரி நம்ம டோஸ்ட் பண்ணி எடுத்தால் போதுங்க.
அருமையான சொரக்காய் சப்பாத்தி ரெடி.